அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் வந்து அரை கிலோ கடல மாவு வச்சு எப்படி சிம்பிளாக நல்ல டேஸ்ட்டாக லட்டு செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இது பார்த்திங்கன்னா நானும் என் தம்பி ஒய்ஃப் பூவதியும் சேர்ந்து செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். செய்யலாம்.
வாங்க அண்ணி செய்யலாம்.
லட்டு செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா கடலை மாவு வந்து அரை கிலோ அளவுக்கு எடுத்துருக்குதுங்க. இதுக்கு சர்க்கரைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்த படியில் வந்து தலை தட்டு அளவுக்கு எடுத்துருக்குது. பூவதி, இது தலை தட்டுனா ஒரு கிலோ வருமா?
ஒரு கிலோ வராதுங்க அண்ணி, எட்நூற்றம்பது கிராம் வரும்.
இந்த இது வந்து படியில் வந்து தலை தட்டுங்க. நம்ம இது இந்த கணக்கில் எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூற்றம்பது கிராம் போட்டிங்கன்னா உங்களுக்கு அரை கிலோ கடலை மாவுக்கு வந்து கரெக்டாக இருக்குது. ஏலக்காய் வந்து ஒரு அஞ்சாறு ஏலக்காய் நம்மளோட மனத்துக்கு தகுந்த மாதிரி தாங்க. அதுவாக பார்த்தீங்கன்னா முந்திரி திராட்சை வந்து நம்ம விருப்பத்துக்கு ஏற்க போட்டுக்கலாங்க. நெய் வந்து ஒரு நூறு கிராம்லேருந்து நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் தேவைப்படுங்க. வாங்க இப்போ வந்து நம்ம மாவு க கரைச்சிடலாம். இப்போ இது ஜலிக்கணுமா பூதி?
இல்லைங்க அண்ணி, கரைக்க வேண்டியதில்லை.
இப்போ பார்த்தீங்கன்னா கடலை மாவு பாத்திரத்தில் கொட்டி இருக்கிறேங்க. இப்போ வந்து ஒரு பிஞ்சளவுக்கு வந்து நம்ம சோடா உப்பு சேர்த்திடலாம்.
சோடா சேர்த்துனா தான் நல்லா பொல்லி நல்லா வரும்.
நல்லா ஒரு தோசை மாவு பதத்துக்கு கரைக்கணுமா?
ஆ கரைச்சிக்கலாங்க அண்ணி. கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். ம்
தண்ணி ஊற்றிட்டா
ம் அண்ணி இங்கே பாருங்க, மாவு வந்து இந்த அளவுக்கு கரைச்சிட்டிங்கன்னா அளவு அளவாக இருக்கும்.
கரெக்டாக அளவாக இருக்குது. இப்போ நம்ம பூந்தி ரெடி பண்ணிக்கலாம்.
பூந்தி ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றி பூந்தி ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம பூந்தி பொரிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இது வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. பார்த்தீங்கன்னா கடலை மாவு இந்த அளவுக்கு தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பூந்தி தேய்க்கிறப்ப பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். எண்ணெய் நல்லா சூடாக இருந்தால் தான் நம்ம பூந்தி தேய்ச்சி விட்டோம்னா நல்லா மேலே எழும்பி வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பூந்தி வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம்.
ஆமாங்க அண்ணி.
போதும், இந்த அளவுக்கு இருந்தாவே எடுத்துடலாமா?
ஆ ஆமாங்க அண்ணி.
இதுக்கு மேலே விட்டால் பார்த்தீங்கன்னா நல்லா முருவலாக நம்ம மிச்சம் இருக்கிற அளவுக்கு ஆகி போயிடும்.
முழு
போட்டோன்னே ஒரே நிமிஷத்தில் வந்து நம்ம பூந்தி வந்து எடுத்துடலாம். மேலே வந்தோடனே நம்ம எடுத்துடலாம்.
இப்போ உங்களுக்கு பூந்தி பார்த்தாவே தெரியுங்க எந்த அளவுக்கு முத்து முத்தாக வந்திருக்குதுன்னு. நம்ம எண்ணெய் காஞ்சிருந்தால் மட்டும்தான் இப்படி போட்டு எடுக்கிறப்ப பூந்தி பார்த்திங்கன்னா நல்லா முத்து முத்தாக வருங்க. இப்போ மீதி இருக்கிற மாவும் வந்து நம்ம பூந்தி தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பூந்தி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது நம்ம அடுத்தது வந்து பால் காய்ச்சி போகிறோம். பால் காய்ச்சி வரையும் நம்ம இது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். பால் காய்ச்சலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்குதுங்க. இது வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற சர்க்கரையை வந்து இதில் சேர்த்திடலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா இது நூற்றி ஐம்பது எம்எல் பிடிக்கிற ஒரு டம்ளருங்க. இதில் வந்து ஃபுல்லாக எடுத்துருக்குதுங்க. கூபதி, இது சர்க்கரை நல்லா கரைஞ்சா போதுமா இல்லை பா
இல்லைங்க அண்ணி, ரெண்டு கொதி வந்து கம்பி பதம் வரணும்.
நல்லா கொதிச்சு கம்பி பதம் வரணும்?
கம்பி பதம் வரணும்.
இப்போ ப பதம் வந்துடுச்சா? இது எப்படி தெரிஞ்சுக்கிறது?
இன்னும் கொஞ்சம் இது வந்து தண்ணிக்குள்ள விட்டு பார்த்தோம்னா நம்ம கரையாமல் இருக்குங்க அண்ணி.
இப்போ கரெக்டான பதமா இல்லை ஒன்றா பாகு?
இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகணுங்க அண்ணி, கரையுது பாருங்க.
பார்த்தீங்கன்னா சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி பாகு வந்து கெட்டி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஒரு தட்டத்தில் தண்ணி ஊற்றி வச்சு இப்போ நம்ம பாகு விட்டு பார்க்கலாம். நல்லா கரையாத வந்தால் பாகு கரெக்டான பதம்.
இந்த அளவுக்கு இருக்கணும்.
இது கரெக்டாக இருக்குது இந்த பதம்.
ஆ, இந்த பதம் கரெக்டாக இருக்குது. கரையவே இல்லை பாருங்க தண்ணியில்.
இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
இதுதான் பதம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூந்தி ரெடியாகி நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம். பாகும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம பூந்தி கூட கலந்துக்கலாங்க. ஊற்றிடலாம் எல்லாத்தையும்.
ம், எல்லாத்தையும் ஊற்றிடலாம்.
இப்போ நம்ம பாகு ஊற்றி கிளறி எடுத்து வச்சுருக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு மத்து வச்சு நம்ம வந்து பூந்தியை உடச்சி விட்டுக்கலாங்க.
உடச்சி எடுத்துக்கலாம்.
பூந்தி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு மசிச்சு எடுத்தாச்சுங்க. இது கூட வந்து திராட்சை முந்திரி வறுத்து கொட்டிட்டு நம்ம ஏலக்காயும் சர்க்கரையோடு பொடிச்சு போட்டுடலாம். இப்போ இதில் வந்து நம்ம அரை டம்ளர் அளவுக்கு நெய் சேர்த்திக்கலாம். இப்போ நெய் இதில் பார்த்திங்கன்னா முந்திரி சேர்த்துறாங்க. முந்திரியும் திராட்சையும் நம்ம தேவையான அளவுக்கு ஒரு லட்டில் ஒரு முந்திரி திராட்சை வர்ற அளவுக்கு பார்த்துட்டா கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம எடுத்துருக்கிற முந்திரியும் திராட்சையும் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரு ஐம்பது கிராம் வர அளவுக்கு இருக்குங்க.
இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி கிராம்.
இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு கிராம் போட்டால் கரெக்டாக இருக்குது.
இது கூட ஏலக்காய் பொடி சேர்த்திடலாம்.
சர்க்கரையோடு அடித்து வச்சுருக்க ஏலக்காய் ஒரு எட்டு ஏலக்காய் எடுத்து சர்க்கரையோடு அடித்து வச்சுருக்குது.
சர்க்கரையோ
இதையும் நம்ம பூந்தி கூட சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிடலாம்.
மிக்ஸ் பண்ணிக்கலாம். அண்ணி நீ லட்டு பிடிச்சிக்கலாங்க அண்ணி.
நல்லா எல்லாத்தையும் கலந்து எடுத்தாச்சுங்க. நம்ம இப்போ வந்து கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டில் வந்தோடனே நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ பிடிச்சி பிடிக்கிற கரெக்டாக இருக்குமா?
ஆ கரெக்டாக இருக்குங்க அண்ணி.
ம்.
ஆறு கூட பிடிச்சிக்கலாம்.
இது வந்து நாங்கள் ஃபுட் கலர் எதுவும் சேர்க்கலீங்க. சப்போஸ் உங்களுக்கு ஃபுட் கலர் தேவை அப்படின்னா ஆட் பண்ணிக்கலாம்
ஆனால் ரொம்ப நாள் வச்சிங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வரும்
ஃபுட் கலர் சேர்த்துறப்ப. ஆனால் பட் இதுதான் ஆரோக்கியமாக இருக்குது.
ம் இது வந்து எத்தனை நாள் வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லட்டு பிடிச்சாச்சுங்க, ரெடி ஆகிடுச்சு. இப்போ அரை கிலோ கடல் மாவு போடுறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் ஆகுங்க. ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நம்ம லட்டை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாங்க எப்படி இருக்குதுன்னு. சாப்பிட்டு பாருங்க. போட்ட இனிப்பு வந்து நம்ம போட்ட இனிப்பு பார்த்தீங்கன்னா இந்த மாவுக்கு வந்து கரெக்டாக இருக்குதுங்க. கூடவே வந்து கூட ஒரு திராட்சையும் முந்திரியும் வச்சுருக்கிறதுனால நம்ம கடிச்சு சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குதுங்க.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கு.
டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு.
டேஸ்ட்.
நீங்களும் லட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் செய்யறதுனால ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குதுங்க. குழந்தைகளுக்கு வந்து நம்ம சொ செஞ்சு ஈஸியாக கொடுத்துடலாம். செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் ஆகுது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலோட மற்ற ரெசிபிஸ் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கிறோம். பார்த்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இன்னொரு நல்ல ரெசிபியோட நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. வணக்கங்க.
வணக்கங்க.